அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி அருகே உள்ள வாகைக்குளத்தைச் சேர்ந்த சட்டக்கல்லூரி மாணவர் முத்துமனோ அவர்கள் வந்து பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில் வந்து அடித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அந்த நிகழ்வானது ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வந்து இந்த படுகொலை வந்து அங்கே நடைபெற்றுள்ளது. இவரை வந்து அந்த ஏதோ ஒரு வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கின் மூலமாக வந்து பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில் அடைப்பதற்காக அவரை வந்து கூட்டிச் சென்ற பொழுது அவர் பொது பொதுவான சிறைச்சாலையில் அடைத்ததாக வந்து கூறப்படுறாங்க. அவர் வந்து முறையாக பார்த்தீங்கன்னா ஒரு அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு சிறைச்சாலைகளோட அவர்களோட கூட இருக்கிறவர்களும் அடைக்கணும். ஆனால் பொதுவான சிறைச்சாலைகளை அடைத்த பொழுது வந்து ஜேக்கப்பு மற்றும் அவருடன் சேர்ந்து மொத்தம் ஏழு நபர்கள் வந்து அவரை வந்து கூர்மையான கற்களால் வந்து அடித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார் அப்படின்றதை வந்து அங்கே பார்த்த சாட்சி சேகர் என்பவர் வாக்குமூலம் கொடுத்தது மூலமாகவும் அதை பார்த்ததாகவும் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருந்தாங்க. அவர் தான் வந்து சாட்சியாகவும் போட்டிருந்தாங்க. ஆனால் இப்பொழுது திருநெல்வேலி நீதிமன்றத்தில் வந்து அந்த வழக்கின் போது விசாரணையின் போது சாட்சி சேகர் அவர்கள் வந்து நான் அந்த கொலையை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து இப்போ வந்து திருப்பி பேசுகிறாரு, திருப்பி சொல்கிறாரு. அப்போது முத்துமனோவினுடைய கொலை வந்து அதனுடைய கேள்விகள் எப்படி இருக்குது பாருங்கள். மக்களுடைய எழுபத்தி ரெண்டு நாள் அந்த கொலைக்கு வந்து நீதி கிடைப்பதற்காக அனைவருமே போராட்டத்தில் போராட்டத்தில் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்திலையும் சாலை மறியல், அதாவது வந்து நிறைய வந்து ஆர்ப்பாட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் இதுகள்லாம் செய்து வந்து இந்த கொலைக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும் அப்படின்றது தான் வந்து மக்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருமே வலியுறுத்தி எழுபத்தி ரெண்டு நாள் வந்து தொடர்ந்து வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் உள்ளிருப்பு போராட்டங்களை செய்து கொண்டு அந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவருமே இருந்தாங்க. அதே போல் வாகைக்குளத்திலையும் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் இருந்தாங்க. இது வந்து பெரிய ஒரு எழுபத்தி ரெண்டு நாளாக தொடர்ந்து வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் வந்து இந்த கொலை செய்தவர்களை வந்து கைது செய்யப்படணும். ஏண்டா ஒரு ஒரு வழக்கு பதிவு செய்தவர்கள் வந்து அந்த வழக்கு மூலமாக கூட்டிக் கொண்டுட்டு போகும்போது அங்கே சிறைச்சாலைக்கு உள்ளே பாதுகாப்பு நிறைந்த இடத்துலையே அவர் வந்து படுகொலை செய்யப்படுறார். அப்போ படுகொலை செய்யப்படும் பொழுது அதற்கான யார் படுகொலை செஞ்சா, அப்போ சிறைச்சாலையில் உள்ள அதில் உள்ள சிறை கா அந்த காவலர்களுக்கெல்லாம் வந்து சஸ்பெண்ட் பண்ணதாக வந்து தகவல்கள்லாம் வந்தது. அது வழக்கு பதிவு செஞ்சுருந்தாங்க. அப்போது ஒரு சிறைச்சாலைக்குள்ளேயே கொலை நடந்தது, யார் என்பது கூட தெரியவில்லை, சாட்சியும் வந்து எனக்கு தெரியாது, நான் பார்க்கவில்லை என்று சொல்கிற ஒரு அவலம்தான் இங்கே வந்து நடந்து கொண்டு இருக்கின்றது. அப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த சமூகத்தை வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுதுன்னு பாருங்கள். ஒரு சிறைச்சாலைக்குள்ளேயே, ஒரு பாதுகாப்பு நிறைந்த இடத்துக்குள்ளேயே ஒரு கொலை நடக்குது. அந்த கொலைக்கான யார் செஞ்சாங்க அப்படின்னு தெரியல. ஸோ அவர் சொன்ன அந்த சாட்சியும் கூட எனக்கு தெரியாதுன்ற சொல்கிற அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு முத்துமனோவை வந்து அந்த கொல்லப்பட்ட அந்த கொலைக்கு வந்து நீதி கூட இல்லாத ஒரு அவலம் தான் போய்கிட்டு இருக்குது. அப்போ இந்த கேஸ் வந்து எந்த அளவுக்கு போகும்னு சொல்லி மக்கள் வந்து ரொம்ப வந்து நம்ம சிந்திக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போது ஒரு சமூகத்தை வந்து எந்த அளவுக்கு வந்து உள்ளாக்கப்படுறாங்க, கொலை செய்ய ஒரு ஒரு பாதுகாப்பான இடத்துல சிறைச்சாலைக்குள்ளேயே அந்த கொலை நடந்திருக்குது. அப்போ கொலை நடந்தது எல்லாம் தெரியாமல் இருக்குமா? அங்கே எவ்வளோ கேமராக்கள் இருக்கும், ஆ எவ்வளோ பேர் மக்கள் நடமாட்டம் இருப்பாங்க. அதுவும் இப்படி நடந்தது என்பது வந்து அந்த ஒரு ரொம்ப ஒரு கொந்தளிப்பாக இருந்த விஷயம். அது மக்கள் எழுபத்தி ரெண்டு நாளும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ இந்த கொலைக்கான நீதி என்னதான் என்பதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ வந்து சாட்சியும் வந்து நான் பார்க்கலன்னு சொல்கிற அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்குது. அப்போ இந்த கொலைக்கான உள் விஷயங்கள் என்னென்ன நடந்து கொண்டு இருக்கின்றது, அப்போ இந்த கே இந்த கொலையினுடைய நீதி எப்படி கிடைக்கும் என்பது வந்து கேள்விக்குறியான ஒரு அச்சமாகவே அது போய்கொண்டிருக்கின்றது. இந்த கொலைக்கான குற்றவாளிகளுக்கு வந்து தகுந்த தண்டனை வந்து வழங்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக வலியுறுத்தினாங்க. தொடர்ந்து வந்து எழுபத்தி ரெண்டு நாள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவர்களுடைய அவரை முத்துமனவை இழந்த அவர்களுடைய குடும்பம் வந்து இன்னும் வந்து தத்தளிச்சு கொண்டு தான் இருக்குது. தன்னுடைய மகனை இழந்து இன்றைக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் ஒரு தவிப்பிற்கு உள்ளாகி இன்னும் இன்னலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்குது. அப்போ அந்த கொலைக்கான ஒரு நீதி கூட கிடைக்கலண்டா என்ன இங்கே வந்து தர்மம் இருக்குதுன்னு தான் மக்கள் வந்து ரொம்ப வேதனையுடன் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இந்த குற்றச்செயலில் யார் யார் ஈடுபட்டார்களோ அவர்களுக்கு வந்து தகுந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும், முறையாக இந்த விசாரணை நடக்க நடைபெற வேண்டும். ஏண்டா சிறைச்சாலைக்குள்ளேயே நடந்திருக்குது. சிறைச்சாலைகள் நடந்திருக்கும் போது அங்கே உள்ள கேமரா ஃபுட்டேஜ், அங்கே உள்ள அதிகாரிகள் எவ்வளோ பேர் நடமாட்டம் உள்ளவர்கள், அப்படி இருக்கிற சூழலில் வந்து எப்படி வந்து அதில் வந்து அதில் கொலை செய்துட்டு தப்பிக்கவும் முடியும், அப்போ கொலை செய்தவர்கள் யாருன்னு தெரியாமல் இருக்கும் என்பது தான் மக்களுடைய கேள்வியாக இங்கே முன்வைக்கப்படுகின்றது. முத்துமனோ அவர்களுடைய இந்த கொலைக்கு உரிய நீதி கிடைக்கப்பட வேண்டும், இல்லை தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வஞ்சிக்கப்பட வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அதற்கான ஒரு விளைவுகளை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக தேர்தல் காலகட்டங்களில் வந்து அதற்கான பாடங்களை வந்து புகட்டப்படும். இது வந்து நீதி நீதி தர்மம் வந்து நீதி தேவதை அந்த நீதியை பெற்றுக் கொடுக்கும் என்று நீதியை வந்து நம்பிக்கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் முத்துமனோவை இழந்து வாடும் அவர்களுடைய குடும்பத்தாரும் நீதி தேவதைத்தான் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான நீதியை பெற்றுத்தர அரசுகளும் உரிய அந்த விசாரணையை துரிதப்படுத்தி முறையான அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு உரிய தண்டனையை வழங்கப்பட வேண்டும் என்பதை அரசுகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது.
IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.